தென் கொரியாவில் உலக வில்வித்தை சாம்பியன்ஷிப் நடக்கிறது. இதன் ஆண்கள் அணிகளுக்கான காம்பவுண்டு பிரிவு பைனலில் இந்தியா, பிரான்ஸ் அணிகள் மோதின. மூன்று செட்களின் முடிவில் போட்டி 176 முதல் 176 வரை என சமநிலையில் இருந்தது. நான்காவது செட்டில் இந்தியா 59 புள்ளி பெற்றது. பிரான்ஸ் அணிக்கு 57 புள்ளி கிடைத்தது. முடிவில் ரிஷாப் யாதவ், அமன் சைனி, பிரதமேஷ் அடங்கிய இந்திய அணி 235 முதல் 233 வரை என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் உலக வில்வித்தை காம்பவுண்டு பிரிவில் முதன்முறையாக தங்கம் வென்று வரலாறு படைத்தது. கலப்பு அணிகளுக்கான காம்பவுண்டு பிரிவு பைனலில் இந்தியா, நெதர்லாந்து அணிகள் மோதின. இதில் ஏமாற்றிய ரிஷாப் யாதவ், ஜோதி சுரேகா அடங்கிய இந்திய அணி 155 முதல் 157 வரை என்ற புள்ளி கணக்கில் தோல்வியடைந்து வெள்ளிப்பதக்கத்தை கைப்பற்றியது.